மலையாள கருப்பணசாமி. எங்கள் சாமி வந்து ம மெயினாக வந்து த கங்கையில் தான் இருக்கும். இது வந்து நாங்கள் வந்து பீடம்னு சொல்லி வச்சுருக்கிறோம். மா அமாவாசை, சிவ சிவன்ராத்திரி, புரட்டாசி புரட்டாசி நாலாவது சனிக்கிழமை, அந்த மாதிரி விசேஷம், பௌர்ணமி எல்லாமே விசேஷமாக இருக்கும். நினச்சதை நடக்கக்கூடிய மலையாள கருப்பணசாமி கங்கையில் தான் இருப்பார். எப்பவுமே தண்ணியில் தான் இருப்பார். அது அந்த பக்கம் எங்கள் ஊருக்கு ஊர் எல்லையில் இருக்குது. அங்கே கும்பிட்டு வந்து கும்பிட்டு வந்து இங்கே கும்பிடுவோம். ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த தடவை ஒரு தடவை வந்துட்டு நீங்கள் நினச்சது நடந்தால் அடுத்து ரெகுலராக நீங்கள் வர ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ நான் ஆரம்பிக்கணும்.
முன்னாடி பார்த்தீங்கன்னா கருப்பணசாமி அமைஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்னிமார்கள். இப்படி பார்த்தீங்கன்னா கன்னிமார்களை வந்து வச்சுருக்காங்க உள்ள. மிக அருமையாக இருக்குங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா கருப்பணசாமி உள்ளே வச்சு பூஜை பண்ணுறாங்க. அதே பேர் பார்த்தீங்கன்னா கருப்பண்ணர் இருக்கார். விநாயகர் உள்ளே வச்சுருக்காங்க. விநாயகர் பெருமான் வந்து உள்ளே இருக்கார். விநாயகரையும் உள்ளே வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாக சிற்பம்னு சொல்லுவோம்ல, அந்த நாக சிற்பத்தை வச்சு, அதாவது புற்றுக்கண், அதை வச்சு வழிபடுறாங்க. மிக அருமையாக இருக்குது. அது பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் விநாயகர் இருக்கார். அந்த விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா மிக அருமையாக பண்ணியிருக்காங்க. நல்லா அலங்காரம் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. உள்ளே போனோடனே அருமையான ஒரு அனுகிரகம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. பார்த்திங்கன்னா பின்னாடி பார்த்திங்கன்னா கோமாதா, கோமாதாவை வச்சு வழிபடுறாங்க. கோமாதா வந்து மிக அருமையாக இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு பின்புறம் தான் இருக்குது, காம்பவுண்டுக்குள்ளே தான் இருக்குது. மிக அருமையாக இருக்குது. நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த இடத்துக்கு போய் வழிபடுங்க. மலையாள கருப்பணசாமின்னு சொல்லி ஐயா சொன்னார். மிகவும் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது கோயிலே.